ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, ஆசீர்வாதமாயிருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை தொடர்ந்து வழி நடத்தி உங்களை பலப்படுத்துவாராக. நீங்கள் இன்றைக்கு மன ரம்யமாயிருப்பீர்களாக. இன்று காலை சபையில 10 மணிக்கு உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. முடிந்தவர்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். மாத்திரமல்ல, இன்றைக்கு ஜூலை மாதம் 4ஆம் தேதி நம்முடைய சபைக்கு ஒரு விசேஷமான நாள். இன்று நம்முடைய சபை ஸ்தாபிக்கப்பட்டு 45 வருஷங்கள் முடிகின்றன. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் 45 வருஷங்களாய் நமக்கு பாராட்டின அன்பு எத்தனை பெரியது. அற்பமான ஆரம்பத்தை கொண்ட நாம் இந்த நாளில் இந்த அளவுக்கு வளரத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இன்னும் அதிகமாய் வளர அவர் நமக்கு உதவி செய்வார். இந்த நாளிலே யாரெல்லாம் உங்களால் முடியுமோ வந்து சபையில கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இல்லாத இருக்கிற இடங்களிலே இந்த சபையினுடைய 45வது ஆண்டு விழாவை நினைத்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். இன்றைக்கு நமக்கு விசேஷமான கூட்டங்கள் ஒழுங்கு செய்யப்படவில்லை. ஆனால் வருகிற நாட்களில் அதற்கென்று ஒரு விசேஷ கூட்டம் ஒழுங்கு செய்யப்படும். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம், துதிப்போம், ஆசீர்வதிப்போம். 116ஆம் சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அங்கு இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் என் சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுவேன். 45 வருஷமா கர்த்தரிடத்தில் நாம் கேட்டதெல்லாம் அவர் நமக்கு தந்ததினாலே அவரிடத்தில் அன்பு கூறுகிறது மாத்திரமல்ல, என் சத்தத்தை அவர் கேட்டார். அவர் தமது செவி எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் அளவும் அவரை தொழுது கொள்வேன். அதற்கப்புறம் சில காரியங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு 12ஆம் வசனத்துக்கு வரும்போது அவர் சொன்னார், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். கடந்த 45 வருஷங்களாய் கர்த்தர் இந்த ஸ்தாபனத்திற்கு, அதோடு கூட இந்த ஸ்தாபனத்தில் யாரெல்லாம் எந்தெந்த விதத்திலெல்லாம் இணைக்கப்பட்டிருந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும், இங்கே இருந்தவர்கள், இருக்கிறவர்கள், இருக்க போகிறவர்கள் யாவருக்கும் அவர் செய்த நன்மைகளெல்லாம் நாம் நினைத்தால், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். இது இன்னார் எழுதினார் என்று சொல்லப்படவில்லை. இந்த சங்கீதத்துக்கு சங்கீதக்காரன் என்று மட்டும் சொல்லியிருக்கிறது. அதாவது யாரெல்லாம் கர்த்தரிடத்தில் நன்மை பெற்றுக் கொண்டார்களோ அவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு காரியம், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் என்னத்தை செலுத்துவேன். நான் கொண்டு பணத்தை கொடுப்பேன், ஆலயம் கட்டி கொடுப்பேன், இல்லாட்டா இதை செய்வேன் அதை செய்வேன், அதெல்லாம் செய்ய வேண்டிய காரியங்கள் தான் செய்யணும். ஆனால் அதை காட்டிலும் ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை இந்த 12ஆம் வசனத்தில் சொல்கிறார், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். அந்த கேள்வியை கேட்டுட்டு அவரே பதில் சொல்றாரு என்று கேட்டால், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரின் நாமத்தை நான் தொழுது கொள்வேன். நான் எங்க போனாலும் நான் ஒரு பாத்திரத்தை சுமந்து கொண்டு செல்லுவேன். அந்த பாத்திரம் என்ன என்று கேட்டால் எனக்கு கிடைத்த ரட்சிப்பின் பாத்திரம்.
இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். அது மாத்திரமல்ல, நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை, ஆலயத்திற்கு நீங்கள் வந்த நாள் முதல், கர்த்தர் உங்களை ரட்சித்த நாள் முதல் சில பொருத்தனைகளை கர்த்தருக்கு செய்தீர்கள் அல்லவா? அவருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செலுத்துவேன். ஸோ இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் என்று கேட்டால், கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நம் உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நன்றி சொல்லுகிற நாள், ரட்சிப்பின் பாத்திரத்தை சுமக்கிற நாள், கர்த்தருக்கு முன்பாக செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பதாக செலுத்துகிற நாள். இதை செய்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. Happy happy 45th anniversary to Trinity Full Gospel Church. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு நீ சொன்ன வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் கடந்து வந்த வார்த்தைகளை திரும்பி பார்க்கிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் நாங்கள் கேட்ட வசனத்தை போலவே கர்த்தாவே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைக்காகவும் நாங்கள் உமக்கு என்னத்தை செலுத்துவோம்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு போய் தொழுது கொள்ள உமக்கு முன்பாக செய்து கொண்டதான எல்லா பொருத்தனைகளையும் எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை தாரும். நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவோம்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருக்கு பின்னால் செல்வோம். Happy happy anniversary and God bless you abundantly again and again and again and again. Amen.